ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடக்க போகிற அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு வீரர்கள் வந்து பிளேயிங் லெவனில் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. gautham gambhir வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணி வீரர்களுடைய செயல்பாடுனால திருப்தியாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கம்பீருக்கு தான் முழுக்க முழுக்க ப்ரெஷர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து கம்பீருக்கு முன்னாடி நமக்கு வந்து டிராவிட் வந்து பயிற்சியாளராக வந்து இருந்தார். இந்த அளவுக்கு மோசமாக படுதோல்வியை நம்ம வந்து சந்திச்சது வந்து கிடையாது. இலங்கைக்கு எதிராக வந்து கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டி தொடரை நம்ம வந்து இழந்தோம். அதேமாதிரி நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வந்து ஒயிட் வாஷ் வந்து ஆனோம். இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. இதனால இதை எப்படியாச்சும் வந்து தவிர்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால ஸ்குவாடு மற்றும் பிளேயிங் லெவனில் வந்து gautham gambhir பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. PUJARA மற்றும் NATARAJAN இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து வர போகிறாங்க. பிசிசிஐ கிட்ட வந்து அடம்பிடிச்சு இவங்க ரெண்டு பேரையும் பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து gautham gambhir வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து PUJARA வந்து ஏன் முக்கியம் அப்படின்னா PUJARA இன்னும் வந்து ஃபார்மில் தான் வந்திருக்காரு. இங்கிலாந்து நாட்டில் கிளப் அணிகளுக்காக வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. ஃபார்மில் இருக்க அவரை வலுக்கட்டாயமாக வெளியில் அனுப்பிட்டு அவருடைய இடத்துக்கு வந்து subhman gill வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. subhman gill வந்து ஆரம்பத்தில் சில சீரீஸ் வந்து நல்லா ஆடினாரு. அதனால நிரந்தரமாக பார்த்தீங்கன்னா PUJARA வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து rohit sharma தான். rohit sharma கில்லுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் கொடுத்துட்டு புஜாராவை அப்படியே வந்து தூக்கிட்டாரு. இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை ஆஸ்திரேலியாவில் கடந்த ரெண்டு முறை நடந்தப்ப நம்ம இந்தியா தான் வந்து ஜெயிச்சிருப்போம். அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா ரஹானே மற்றும் PUJARA இவங்க ரெண்டு பேரும் வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அதிக நேரம் நிலைச்சு நின்று ஆடக்கூடிய பிளேயர்ஸ். இப்போ இருக்கக்கூடிய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் நிலைச்சு நின்று ஆட மாட்டாங்க. ஆஸ்திரேலியா பவுலர்களை வந்து டயர்ட் ஆக்க மாட்டாங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டம் இழந்துடுறாங்க. அதுதான் இந்திய அணியில பெரிய ஒரு பிரச்சனையாக வந்திருக்கு. அதுலேயே அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது அதில் வந்து பல வீரர்கள் வந்து மாற்றி மாற்றி வந்து களமிறக்கி விட்டுருக்காங்க. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து தேவ்தத் படிக்கல் வந்து மூணாவது இடத்துல வந்து களமிறங்கினாரு. அடுத்த ரெண்டு கேமில் subhman gill வந்து களமிறங்கினாரு. கடைசியாக நடந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் kl rahul வந்து களமிறங்கினார். அப்போ வந்து அந்த மூணாவது இடத்துல ஆடக்கூடிய வீரர் தான் இப்போ ஓப்பனிங் இறங்குறவங்க சீக்கிரம் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா இவர் போயிட்டு வந்து புது பால்லையும் ஆடுற மாதிரி இருக்கும், நிலைச்சு நின்று ஆடி சீசனான பால்லையும் வந்து ஆடுற மாதிரி வந்து இருக்கும். வேகப்பந்து வீச்சாளர்களையும் எதிர்கொள்ளணும், ஸ்பின்னர்ஸையும் வந்து எதிர்கொள்ளணும். அப்போ அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இடம். அந்த இடத்துல தான் PUJARA வந்து ஆடி இந்திய அணியை பல முறை வந்து ஜெயிக்க வச்சிருந்தாரு. இப்போ வந்து PUJARA மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயர் யாருமே வந்து இல்லை. அதனால வந்து ரோஹித் சர்மாவினுடைய முடிவை வந்து கம்பீர் வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவர் வந்து த மறுத்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ரோஹித்தோட ஸ்ட்ராட்டஜியை இனிமேல் நான் வந்து ஃபாலோ பண்ண போகிறதில்ல. கடந்த ஒரு ஆறு மாசமா உங்களுக்கு வந்து ஃபுழு முழு ஃப்ரீடம் வந்து நான் வந்து கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கல. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து சொதப்பிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு சேஞ்சை வந்து கம்பீர் வந்து கொண்டு வந்திருக்காராம். ஒன்று வந்து PUJARA பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து அணிக்குள்ளே இணைஞ்சு பிளேயிங் லெவனில் வந்து வரப்போறாரு. PUJARA மாதிரி ஒரு சீனியர் வீரருக்கு கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பவுலர்கள் வந்து பயப்படுவாங்க. ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டனான கம்மின்ஸே என்ன சொல்லியிருக்காருன்னா, PUJARA வந்து இல்லாதது எங்களுக்கு வந்து நல்லது தான். அவர் வந்து எங்களை ரொம்ப டயர்டாக்கிடுவார், எங்களுடைய பொறுமையை ரொம்ப சோதிப்பார் அப்படின்னு இந்த தொடர் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி பவுலிங் யூனிட்டும் வந்து bumrah வை தாண்டி பெருசாக சொல்லிக்கிற மாதிரி வந்து கிடையாது. ஆஸ்திரேலியா அணியில் வந்து ஸ்டார்க்கை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டம்ப் லைனில் போடுறதுக்காகவே வச்சிருக்காங்க. இன்னொரு புறம் ஹெசல்வுட், கம்மின்ஸ்லாம் பவுன்சர் பால் வந்து போடுறாங்க. அவங்களுக்குள்ளே நிறைய வேரியேஷன் வந்து இருக்குது. நம்ம அணியில் வந்து சிராஜ் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. ஆகாஷ் தீப் வந்து ஏதோ ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல, இருந்தாலுமே bumrah வை தாண்டி பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசி போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நடராஜனையும் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்களா. ஸோ கடைசி கடைசி டெஸ்ட் போட்டியில் இவங்க ரெண்டு பேரும் வந்து பிளேயிங் லெவனில் வந்து ஆட போகிறாங்க. நன்றி.